தொடர்ந்து முப்பது நாள் வெந்தய நீர் ஏகப்பட்ட நோய்களை தீர்க்குதே, மறக்காம குடிச்சிடணும். வெந்தயம் சமையலுக்கு மட்டுமல்லாது உடலுக்கும் பல நன்மைகளை தரும் என்று அனைவருக்கும் தெரியும். தொடர்ந்து முப்பது நாட்கள் வெந்தயத்தை கொதிக்க வைத்து அந்த நீரை குடித்தால் எவ்வளவு நோய்கள் தீருது பாருங்க. இது தெரியாமல் மருத்துவமனைக்கு ஓடிட்டு இருக்கோமே. ஒரு மாதம் முழுவதும் காலை எழுந்ததும் வெறும் வயிற்றில் வெந்தய நீரை குடிக்கும் பழக்கத்தை மேற்கொண்டால் உடலின் பல்வேறு உறுப்புகளும் சீராக இயங்கத் தொடங்கும். நம்முடைய முன்னோர்கள் இயற்கை மருந்துகளை வைத்தே வாழ்க்கையை நடத்தி வந்தார்கள். அதில் வெந்தயம் முக்கியமாக இடம்பெற்ற ஒன்று. ஒரு கிளாஸ் நீரில் ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை போட்டு இரவு முழுவதும் ஊற வைத்தால் காலை எழுந்ததும் அந்த நீர் பசுமையான இயற்கை மருந்தாக மாறிவிடுகிறது. அதை குடித்துவிட்டு பின் ஊறியுள்ள வெந்தயத்தையும் மென்று சாப்பிட்டால் உடலுக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும். அதிக எடை அல்லது பெருந்தொப்பை காரணமாக அவதிப்படுவோர் வெந்தய நீரை குடித்தால் நல்ல பலன் கிடைக்கும். வெந்தயத்தில் உள்ள கரையக்கூடிய நார்ச்சத்து வயிற்றை நிறைந்த உணர்வை கொடுத்து தேவையில்லாத பசியை தடுக்கிறது. இதனால் அதிகமாக சாப்பிடும் பழக்கம் குறையும். உடலில் சேமிக்கப்படும் கொழுப்பு எரிந்து எடை குறைய உதவுகிறது. மருத்துவ ஆய்வுகள் சொல்வதாவது, எடையை குறைக்க இயற்கையான மற்றும் சிக்கனமான வழி வெந்தய நீர் குடிப்பதுதான். கெட்ட கொலஸ்ட்ரால் காரணமாக பலரும் இதய நோய்களில் சிக்கிக் கொள்கிறார்கள். இரத்த நாளங்களில் அடைப்பு ஏற்பட்டால் அது உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் நிலைக்கும் தள்ளிவிடும். வெந்தய நீர் இந்த கெட்ட கொலஸ்ட்ராலை கரைத்து நல்ல கொலஸ்ட்ராலை வளர்க்கிறது. இதனால் இரத்த ஓட்டம் சீராகும், இதய நோய் ஆபத்து குறையும், அடிக்கடி மருத்துவரை அணுக வேண்டிய நிலை கூட தவிர்க்கப்படும். செரிமான பிரச்சனை பலருக்கும் எளிதாக வந்துவிடும். சாப்பிட்ட உணவு சரியாக செரிக்காமல் அஜீரணம், வாயு தொல்லை, மலச்சிக்கல், அடிக்கடி வயிற்றுவலி போன்றவை ஏற்படும். வெந்தய நீரில் உள்ள சத்துக்கள் குடலின் இயக்கத்தை சரியாக்கி செரிமானத்தை வேகப்படுத்துகின்றன. உணவு எளிதாக செரித்து உடல் சுறுசுறுப்பாக இருக்கும். வயிறும் எப்போதும் எளிதாக இருக்கும். சர்ம ஆரோக்கியத்தை பற்றி பல பெண்கள் கவலைப்படுகிறார்கள். முகத்தில் பிம்பிள், கரும்புள்ளி, சுருக்கம், உலர்ச்சி போன்றவை வந்துவிடும். வெந்தய நீர் குடிப்பதால் உடலுக்குள் இருக்கக்கூடிய நச்சுக்கள் வெளியேறுகின்றன. இதனால் முகம் பளபளப்பாக மாறும், சுருக்கம் தாமதமாக வரும், இயற்கையான க்ளோ கிடைக்கும். அழகு சாதன பொருட்களுக்கு அதிகமாக பணம் செலவழிக்க வேண்டிய அவசியமில்லை. சர்க்கரை நோயாளிகளுக்கு வெந்தய நீர் மிகவும் பயனளிக்கக்கூடிய ஒன்று. வெந்தயத்தில் உள்ள சிறப்பு சத்துக்கள் ரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகின்றன. இன்சுலின் உற்பத்தி சீராக நடப்பதால் டயாபெட்டிஸ் பாதிப்பு குறையும். ஆயினும் மருந்து எடுத்துக்கொண்டிருப்பவர்கள் மருத்துவரின் ஆலோசனையுடன் மட்டுமே இதை பின்பற்ற வேண்டும். ஏனெனில் இயற்கை வழிகள் கூட மருத்துவ சிகிச்சையுடன் இணைந்து சென்றால்தான் சிறந்த பலன் தரும். உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலம் பலவீனமாக இருந்தால் அடிக்கடி சளி, காய்ச்சல், தொற்று நோய்கள் வந்துவிடும். வெந்தய நீர் குடிப்பதால் உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தி பெரிதும் வளரும். இதனால் சாதாரண காய்ச்சல், இருமல் போன்றவை கூட எளிதாக வராது. உடல் எப்போதும் ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் கவனிக்க வேண்டியது, அளவுக்கு மீறி வெந்தய நீரை குடித்தால் சிலருக்கு வயிற்றுப்போக்கு, குளிர்ச்சியான உணர்வு, உடல் சோர்வு போன்றவை பக்க விளைவுகள் ஏற்படலாம். அதனால் ஒரு நாளில் ஒரு கிளாஸ் என்ற அளவை மீறாமல் பின்பற்றினால் நிச்சயமாக நன்மை கிடைக்கும்.